அறநிலைத்துறை, இந்த அறநிலைத்துறைகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து ஏன் மோசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட அதிகாரிகள் தான் முக்கியமாக காரணமாக இருப்பார்கள் அறநிலைத்துறை துறைன்றது. ஏன்னா அவங்களுக்குள்ள அவங்களுடைய எந்த அளவுக்கு ஒரு வன்மம் ஒரு இது இருக்கக்கூடிய விஷயம், தன்னோட சொந்த ஈகோவெல்லாம் தன்னுடைய துறையில காட்டக்கூடிய ஒரு ஒரு செயல் கூடியதுன்னா அறநிலைத்துறை தான் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. ஏற்கனவே இந்த இதே கோயிலில் தான் அந்த ஒரு பிரச்சனை நடந்தது. முற்றோதல், திருவாசக முற்றோதல் பிரச்சனை எப்போ அந்த ஏற்கப்பட்டது. இப்பயும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை இந்த வட்டம் இந்த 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 தரப்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா மைக் செட்லாம் வச்சு கொஞ்சம் நல்லா வச்சு ஒரு பெரிய பெரிய கிராண்டாக வச்சு முற்றோதல் நிகழ்ச்சி நடந்திருக்கு. முற்றோதல் நிகழ்ச்சி நடந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி பொன்னின்றவங்களுக்கு செயலர், கோயில் செயலர் பொன்னிக்கு என்ன கோபமாக தெரியல, அது எந்த அளவுக்கு அவங்களோட கோபம் வந்திருக்கு அப்படின்னா வந்து இவங்க மைக் வச்சு இவ்வளோ தூரம் முற்றோதல் பண்ணாலே போட்டிக்கு வாடகைக்கு ஒரு செட் எடுத்து வந்து நான் ஒரு பாட்டு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை வெளியே வெளியிட்டிருக்கார்கள். இரண்டு பேருக்கும் ஏற்கனவே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில ஊரில் நடக்கும் போட்டிக்கு போட்டி பாட்டு போடுற மாதிரி இது இதுன்னு இங்கிட்டு கற்று அங்கிட்டு கற்று ஏற்கனவே வந்து கோயிலே வந்து ஒரு ஒரு கலைபுரம் ஆகி ஆகியிருக்கிறது. இந்த செய்தியை கே கேள்விப்பட்ட இந்து முன்னணி நேரடியாக வந்து அந்த செயலாளரை கூப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஒரு இது ஒரு பக்தி ரீதியாக பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு செயல் அலுவலரோட தடுக்கிறது வந்து முட்டாள்தனமான விஷயம், இது தொடர்ந்துனா போராட்டம் நடப்போம் அப்படின்னு சொல்லும் போது அந்த பின்னாடி நம்ம பின்வாங்கியிருக்காங்க. இந்த செய்தி அடி பண்ண பாருங்க.
இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த திருவாசகம் முற்றோதல் பிரச்சனை ஏதோ இன்னைக்கு நடந்த ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. இது தொடர்ச்சியாக ஒரு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. முதல்ல இந்த பிரச்சனை எங்க தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு வயதான பெரியவர் தலைமையில தான் இந்த இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குழு வந்து அங்க திருவாசகம் முற்றோதல பல பல ஆண்டுகளாக அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பல ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து இந்த அம்மா, இந்த செயல் அலுவலர் பொன்னிங்கிறவங்க ஒரு தடவை என்ன சொல்றாங்க, நீங்க இருநூறு ரூபா இதுக்கு கட்டிட்டு தான் நீங்க வந்து திருவாசகம் முற்றோதல் இங்க நடத்த முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க நல்லா ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த கோவிலுக்கு என்று சொல்லி ஓதுவார்கள் கூட இப்போ வரைக்கும் அப்பாயிண்ட் பண்ணல எதுவுமே. அப்ப பக்தர்கள் வந்து தாங்களாக முன் வந்து ஒரு கோவில்ல ஒரு இடத்துல வந்து, அதுவும் பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாம ஒரு தனியாக ஒரு மண்டபத்துல உட்கார்ந்து அவங்க பண்ண போறாங்க இந்த திருவாசகம் முற்றோதுல. அப்படி பண்றதுக்கு இவங்க வந்து அனுமதி என்பதை மறுத்திருக்கிறாங்க. அனுமதி மறுக்கல, என்ன சொல்லிருக்காங்க, கட்டணம் கட்டிவிட்டு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் முறை அவர் என்ன நினைச்சாரோ தெரியாது, அந்த கட்டணத்தை அவங்க கட்டிட்டாங்க. அதுக்கு அடுத்த தடவை இதே போல அவங்க முன்னாடியே அனுமதியெல்லாம் நீங்க பெறல அப்படின்னு எல்லாம் அந்த முதல் தடவை சொன்ன குற்றச்சாட்டின் பேர்ல அடுத்த தடவை இவங்களை வந்து அனுமதி கடிதம் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து இவர் வந்து கேட்டதுக்கு அப்ப அந்த அம்மா வந்து ரொம்ப ஒரு அதிகார தோரணையில அவரை வந்து மிரட்டும் கூறக்கூடிய வகையில, அதுவும் கொடையெல்லாம் வச்சுட்டு தள்ளி விட்டு, நம்ம அந்த வீடியோக்கள் எல்லாம் நம்ம சோசியல் மீடியால பார்த்தோம், நம்ம செய்திகள் சிந்தனைகளும் அந்த செய்தியை நம்ம எடுத்து பேசினோம். அப்ப அப்ப அவர் என்ன சொன்னாரு, எதுக்கு நான் இருநூறு ரூபா நான் கட்டணும், அப்படின்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்தது. அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்து முன்னணி இந்த போராட்டத்தை கையில் எடுத்து பெரிய அளவுல அது ஒரு போராட்டத்தையும் நடத்த பார்த்தார்கள். அந்த போராட்டத்திற்கும் காவல்துறை கடைசி நிமிஷத்தில் அனுமதி மறுத்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. அதற்கு பிறகு அந்த போராட்டத்தினுடைய முடிவில் அதே கோவில்ல சென்று அதே இடத்துல ஒரு இந்த போ இந்து முன்னணியினர், அப்புறம் அந்த திருவாசகம் முற்றோதல் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த குழுவினர் அப்படின்னு எல்லாருமாக இணைந்து அங்க போய் திருவாசகம் முற்றோதலை அன்னைக்கு நடத்திட்டு வந்தாங்க. அன்னைக்கு இந்த ஹெச்ஆர்என்சி அமைதியாக அந்த அறநிலைத்துறை அதிகாரி இறந்து விட்டார். ஏன்னா ஒரு பெரிய போராட்டமான பிரச்சனை கைமீறி போகுது. ஏன்னா இதை குறித்து சமூக வலைதளங்களிலும் வீடியோக்கள் எல்லாம் வெளிவர தொடங்கி எதிர்ப்புகள் கிளம்புனோடனே எப்பயும் போல இவங்க பம்மிட்டாங்க, அமைதியா இருந்துட்டாங்க, எதுவும் அன்னைக்கு பிரச்சனை பண்ணல. அதற்கு அடுத்ததாக இப்ப என்ன இருக்கு அப்படின்னா, கடந்த வாரத்துல வேறொரு குழுவினர் நாங்கள் அதே போல திருவாசகம் முற்றுவதல் செய்யறோம் அப்படின்னு சொன்ன பொழுது அவர்களுக்கே செய்ய விடாமல் தடுத்ததோடு அவர்கள்கிட்ட ஒரு அநாகரிகமாகவும் நடந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதோடு அந்த குழுவினர் அந்த முற்றுவதல் நடத்த முடியாமலே அவர்கள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த வயதான அந்த தாத்தாவினுடைய குழுவினர்கள் வந்து எப்பொழுதும் அந்த குழுவில் எல்லாருமே வந்து வயதானவர்கள் தான். அவர்கள் வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக மன நிம்மதிக்காகவும் மன இந்த உலக நன்மைக்காகவும் அவங்க வந்து இந்த இதை பல பல ஆண்டுகளாக செய்தார். அவங்க இதே போல இப்ப செய்ய வந்திருக்காங்க. அப்ப வந்த பொழுது இந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு, ஏன்னா இப்ப திரும்ப இரநூறுவா நீங்க பணம் கேட்க முடியாது, ஏற்கனவே வந்து அந் இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு தோத்து விட்ட ஒரு மனப்பான்மை இப்ப. அதனால இப்ப என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து எப்படி பாடுவ, உனக்கு அதாவது எப்படி எல்லாமாவது உனக்கு நான் வந்து உனக்கு தொல்லை கொடுக்கணும். அதாவது இதெல்லாம் எப்படி பார்க்கும்போதுன்னா அந்த அந்த காலகட்டங்கள்ல நம்ம இந்த புராண கதைகள் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு அசுரனா இருக்கிறவன் வந்து ஒரு நல்ல சக்தியை வந்து வளர, அதாவது இப்ப அஹ் பிரகலாதன் கதையவே நம்ம எடுத்துட்டோம்னா, ஹிரண்யகசிபு வந்து பிரகலாதன் வந்து ஓம் நமோ நாராயணாய என்பதை சொல்ல விடாமல் தடுத்ததற்கு பல முட்டுக்கட்டைகளை போட்டார்கள் அப்படின்னு படிச்சிருக்கோம். அதே போல அதுக்கு அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா முகலாயர் கால ஆட்சி எல்லாம் வரும் பொழுது அப்போ வந்து சொல்லுவாங்க அந்த ஜிசியா வரி போட்டது, அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த காலகட்டத்துல இன்னைக்கு அறநிலைத்துறை எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அன்னைக்கு ஜிசியா வரி போட்டதுக்கும் இன்னைக்கு இவங்க இரநூறு ரூபா கேட்கறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க. அப்ப இன்னைக்கு என்ன கோவில்கள் என்ன இவங்களுக்கு அது பணம் காய்ச்சி மரமா, அரசாங்கத்துக்கு பணத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய இடமா இன்னைக்கு அறநிலையத்துறை அப்படிதான் மாறி இன்னைக்கு வந்து நீங்க வந்து இதுக்கு கட்டணம் வசூலிக்கிறீங்க. அப்ப அந்த கட்டணத்தை தர முடியாது இன்னைக்கு, இனிமே அந்த கட்டணத்தை இவங்கள்ட்ட கேட்டு பெற்றால் இது இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக முடியுங்கிறதுனால ஏதாவது ஒரு வழியில டிஸ்டர்ப் பண்ணி அந்த திருவாசகம் முற்றுவதில் நடத்த விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் தான் இதுல தெரியுது. இப்ப நீ எதுக்கு இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு எதுக்கு நீ போய் தனியார் ஸ்பீக்கரை செட் பண்ணி நீ போட வேண்டிய அவசியம் என்ன?
அப்ப இது வேண்டுமென்றே திட்டமிட்டு நீ பண்றதானே. அப்போ ஒரு வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு பழிவாங்கும் நோக்கத்தோட நீ இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு குற்றமா இல்லையா? அது மட்டும் இல்லாம திரும்ப திரும்ப இந்த திருவாசகம் முற்றோதுதலை எப்படியும் நடத்தவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வஞ்சம் வச்சு செய்யற மாதிரி. போன தடவையே என்ன கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க ரெசிப்ட் எல்லாம் போ கட்டணம் கட்டு அப்படின்னு சொன்னா அதை வந்து நீங்க வெளியில சொல்லி அதுக்காக வீடியோ எல்லாம் போடுவீங்களா எங்களை பத்தி திட்டி அப்படின்னு என்றெல்லாம் அவரிடம் வந்து அன்னைக்கு அந்த முதியோரிடம் கேட்டு சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப நீங்க தொடர்ந்து இதே வேலையை வந்து இன்னைக்கு ரிப்பீட்டடாக இவர் வந்து இந்த அதிகாரி வந்து செய்து கொண்டே இருக்கிறார். இவர் மேல இவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா இவர் மேல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல துறை ரீதியாக? இப்ப நடப்பது ஆன்மீக அரசு, இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் இவ்வளவு கும்பாபிஷேகம் செய்தோம் அப்படின்னு அவங்க அடிச்சுடு பாபுன்னு சொல்லிட்டு திரும்பி போறாரு. இப்ப அவரு இப்ப எல்லாத்துக்கும் முட்டு கொடுப்பாரு. இப்ப இதுக்கு போவாரு அவரு? இது போய் இப்ப கேட்டுக்கணுமா, ஏமா இவ்வளவு பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து சோசியல் மீடியாலையும் சரி எல்லா ஏரியாலையும் சரி இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இப்ப உடனே நீ போய் ஆக்ஷன் எடுத்திருக்கணுமே. இன்னைக்கு வந்து திமுகவிலே வந்து பம்பரமாக சுழன்று வேலை செய்யக்கூடிய ஒரே மினிஸ்டர்னு பேர் வாங்கினவராச்சே, பம்பரமா சுழண்டு அங்க போய் வேலையை பார்த்துருக்கலாமே, சரி பண்ணிருக்கலாமே, இதை ஏன் இன்னும் சரி பண்ணல? அப்ப இது இவர் மேல கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு அரசு அதிகாரியாக இருந்து கொண்டு உங்களுக்கு கோவில் என்னங்க வேலை அறநிலைத்துறைக்கு? நீங்க அந்த கோவில நிர்வாகத்தை பார்க்க வந்தவங்க நீங்க. அப்ப அந்த நிர்வாகம் சரியா நடக்குதான்னு பாரு. அதையவே உங்களுக்கு பார்க்க துப்பு இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கோவில் கும்பாபிஷேகத்திலேயே பல முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கோர்ட்ல தீர்ப்புலாம் வந்து அதுக்குள்ள அவசர அவசரமா ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தி அங்க மேல இருந்து கோபுர கலசம் கீழே விழுந்து நல்ல வேளை யாரும் அதுல வந்து மாட்டி மாட்டல, யாரும் அதுல உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை, யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் அந்த இறைவன் காப்பாற்றி விட்டார். நான் பொதுமக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, அதனால அவர் காப்பாற்றி விட்டுட்டார். அப்ப அதையா பார்க்க உனக்கு துப்பு இல்லை. அதை விட்டுட்டு ஒரு பக்தர் தானாக வந்து ஒரு திருவாசக முற்றோதல் நடத்துறாருன்னா நீ அந்த ஒரு வயதான மனிதர்கிட்ட வயதாக அவர்களோட மன அமைதிக்காக வந்து அங்க பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த வயதான மக்கள்கிட்ட போய் உங்களுடைய திறமையை இவர் காமிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா இது கிரிமினல் குற்றமா இல்லையா? அதுவும் தொடர்ந்து ஒரே கிரைமை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இப்ப இந்த கோவிலுக்கு பக்கத்துலயோ இல்ல வெளியிலயோ இப்ப சத்தமா வந்து ஆஹ் கிறிஸ்தவனோ இல்ல துல்களோ ஸ்பீக்கர் வச்சு கற்றி அலறிட்டு இருக்காங்க அப்படின்னா நீ அவர் அதை போய் ஸ்டாப் பண்ண போக முடியுமா உன்னால? இல்ல தீக்காக்காரன் கட்சி கூட நடத்துறேன்னு சொல்லி ஓன்னு கத்துனா நீ போய் ஒரு நாள் ஸ்டாப் பண்ண போடியா? உனக்கு அதுக்கெல்லாம் பண்ண முடியுமா உன்னால? ஆனா நீ அதெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்குள்ள அமைதியா ஒரு ஓரமா உட்காந்து நாங்க பிரார்த்தனை பண்ணி நாங்க பாட்டுக்கு பாடிட்டு போறோங்கிறவங்கள தொடர்ந்து நீ தடுக்கிறது என்பது ஒரு கிரிமினல் குற்றமா இல்லையா?
அப்ப இந்த அம்மா மேல வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே இந்த அம்மா மேல பல குற்றச்சாட்டுகளும் இருப்பதாக உள்ளூர் மக்கள் சொல்கிறார்கள். அதை தவிர ஏற்கனவே வந்து இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி அங்க அந்த பணியிடங்கள் அங்கேயும் இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் இருந்தால்தான் அவர் அங்கிருந்து இங்கே மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் ஏன் வந்து இது போல குற்றங்களும் தெரிந்த பிறகும் ஏன் தொடர வேண்டும்? உடனடியாக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு இதுக்காகவும் வந்து இப்ப இந்த விஷயத்துக்காகவும் இப்ப இந்து முன்னணி தான் நாங்க சென்று குரல் கொடுத்திருக்கிறார்கள். எஸ் கே முத்து போன்றவர்கள் அந்த களத்துல இருந்து இவர்களுக்கு பே பேசினதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து அதை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து இந்து முன்னணி இந்த கோவிலில் எப்படியாவது திருவாசகம் முற்றுவதில் எந்த தடையும் இல்லாமல் நடத்திட வேண்டும் என்பதற்காக இந்துக்களின் குரலாக அங்க ஒலித்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.